திருப்பூர் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் குலாலர் சங்கத்தின் பொன் விழா, திருப்பூர் மாவட்ட சங்கத்தின் எட்டாம் ஆண்டு கல்வி பரிசளிப்பு விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா tiruppur kulalar மண்டபத்தில் நடந்தது. இதில் முன்னதாக சங்கத்தின் கொடியேற்றப்பட்டது. மகளிர் அணியினர் குத்து விளக்கேற்றி வைத்தனர். மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமை வகித்தார். முன்னதாக மாவட்ட செயலாளர் கன்னிமுத்து வரவேற்றார். மாநில துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். நலிவடைந்த குடும்பங்களைச் சேர்ந்த சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பொது தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கியும் மாநில தலைவர் சேம நாராயணன் பாராட்டி பேசினார். மாநில நிர்வாகிகள் கணபதி, மகேஷ் கண்ணன், பழனி, அன்பரசு, ஆனந்தன் உள்ளிட்டோர் பேசினர். விழாவில் திரளான சங்க உறுப்பினர்கள், குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
மாலை நல்லா போடும். திரு மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ் என் பழனி அவர்களுக்கு, அடுத்து மாநில பொதுச் செயலாளர்.
அடுத்ததாக உண்டான பரிசை கௌரவ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி. இரண்டாவது பரிசு டி முருகானந்தம், இரண்டாவது வீதி மீடியம் திருப்பூர். இந்த பரிசுகளை வழங்குபவர்.
நம் கனகராஜ் அவர்கள் ஈரோட்ல முகசி சங்கம்பட்டியில் அன்னு.
அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு கூர்ந்து அமைதியாக இருங்கள். அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு கூர்ந்து அமைதியாக இருங்கள். அவரவர் இருக்கைகளை அமருங்கள். நலத்திட்ட உதவியை வழங்குகின்றார்கள். அதனால தயவு கூர்ந்து பொறுமையாக இருந்து.
போட்டோ எடுக்கிறவங்க பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, எடுங்க.
எங்களை பொறுத்தமட்டில்.